Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்டிச்சுடு பட்டு பாவாடை சட்டை. பியூர் பட்டு பாவாடை கிடையாது, பட் வந்து நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கிற கிளாத்து. ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணி நியூ டிசைன்ஸில் வந்திருக்கு. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பட் இந்த பேட்டர்ன் இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ரொம்ப அழகாக அந்த கிட்ஸுங்க நிறைய பேர் லைக் பண்ணுறது இதுதான். ஃபுல்லுமே லைனிங் கொடுத்து எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் பாருங்கள் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு தான் நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் ஃபுல்லுமே வந்து அந்த காயின் டிசைன் வச்சு அழகாக எலஃபண்ட் டிசைன் போட்டு வந்திருக்கும். ஏன்னா இது உருவம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். வித்தவுட் உருவமும் இருக்குது, நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸ்லீவ்லாம் வந்து நல்லா அழகாக பஃப் கை வச்சு பின்னாடி வந்து ஜிப்பு வச்சு உங்களுக்கு இருக்கும் பாருங்கள். லைனிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் சரி, நார்மல் வாஷ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு 3 வெரைட்டி காமிச்சிருக்கேன். 650லேருந்து 750, 800 அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ சொல்லுங்கள், அதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். ஹிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது, எலாஸ்டிக்கும் இருக்குது, ரெண்டு பேட்டர்னும் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு லைனிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். திரும்பவும் சொல்கிறேன், நோ வித்தவுட் லைனிங். லைனிங் கொடுத்து நாங்கள் ஸ்டிச் பண்ணி இந்த ப்ரைஸில் வேறு எங்கேயுமே இந்த ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுக்குறோம். ஷாப்லலாம் இது கண்டிப்பாக உங்களுக்கு 1000க்கு மேலே தான் கொடுப்பாங்க. நம்மகிட்ட மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸில். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஹோல்சேலில் கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இந்த டிசைன்ஸ்லாம் எவ்வளோ அழகாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோன்ட்டு, இந்த காயின் டிசைன்லாம். அதுக்காக தான் ஜஸ்ட் ஒரு ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஃபுல்லுமே ஃப்ரண்ட்டில் வந்துடும். இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, ஃபுல்லுமே வந்து எம்ப்ராய்டரு அப்புறம் காயின் வச்சு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு ஆரி மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறது. ஸோ வாஷ் பண்ணால் போகாது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன்ல, அதுதான் இந்த ஃபோட்டோ பிக் இது. ஸோ ஃபோட்டோ பிக்குக்கும் டைரெக்டாக பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வேரி ஆகும். இது பாருங்கள், க்ரீன் வித்து எல்லோ ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிட்ஸ் வியர் பண்ணும்பொழுது இந்த கலர்லாம் ரொம்ப அழகாக ஹைலைட் அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயுமே எல்லாமே வந்து 0 to 10 years இருக்குது இந்த பேட்டர்னில். இன்னொரு பேட்டர்னில் வந்து 0 to 13 years இருக்குது. இதில் வந்து 10 இயர்ஸ் வரையும் தான் நாங்கள் ஸ்டிச் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒரே மாதிரி 1 year, 5 year, 10 years ஒரே மாதிரி வேணும்னாலும் கிடைக்கும். 3 கிட்ஸு வேறு வேறு ஏஜ் அப்படின்னாலும் ஒரே கலர் கிடைக்கும். ஆனால் பட் டைம் வந்து ஒரு 1 வீக் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிவிடுவோம். ஃப்ரீ ஷிப்பிங் வந்து உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், கேஷ் ஆன் டெலிவரினா ஷிப்பிங் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா கலர் காம்பினேஷன்ஸ் வந்து 5 கலர்ஸ் இந்த பேட்டர்னில் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், 0 to 10 years தான் இதுக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்தது இந்த பேட்டர்ன் பாருங்கள். இதில் வந்து எந்த ஒர்க்குமே இருக்காது. ஃப்ரண்ட்டில் அந்த காயின் ஒர்க்கு எதுவுமே இல்லாமல், உருவமும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு புட்டா டிசைன் போட்டிருக்கும். இதுவும் ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, அதுலேயே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணதான். இது வந்து 0 to 13 years நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், 13 இயர்ஸ்க்கு மேலே கிடையாது. அதுக்கு மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி சைஸ் சொன்னீங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி.
நிறைய பேர் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் இவ்வளோ ஃபோட்டோஸும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணவும் முடியாது. நிறைய பேர் குரூப்பில் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் என்னோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தாலும் ஜஸ்ட் ஓன் யூஸ்க்கு வேணும்னாலும் வாங்கணும்னா நீங்கள் அதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே செப்பரேட் குரூப் இருக்குது. நம்மகிட்ட மல்மல் காட்டன், பத்திக்கு, லினன், சில்க் சாரீஸ் எல்லாமே இருக்குது. குர்த்திஸ்லாம் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். பியூர் காட்டன் நைட்டி இருக்குது, சுடிதார் ஸ்டிச் பண்ணது எல்லாமே இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank.